உடற்பயிற்சி செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னன்றது ஒரு 10 நன்மைகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் உடற்பயிற்சி செய்வதனால் ஏற்படக்கூடிய முதல் நன்மை என்னன்னு கேட்டால் உடல் எடை குறையும். ஓகேங்களா? நீங்கள் ஒபிசிட்டியாக இருக்கீங்க, உடல் பருமன் அதிகரிக்குது அப்படின்னு கேட்டால் ரெகுலர் உடற்பயிற்சி செய்வதனால் உடல் எடை குறையும். ஓகேங்களா? இரண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம். ஓகேங்களா? பிபி கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். நம்ம ரெகுலர் நம்ம உடற்பயிற்சி செய்வது மூலமாக நமக்கு பிபி கண்ட்ரோலாக இருக்கும். இது இரண்டாவது நன்மைகள். மூன்றாவது நன்மை என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு எலும்பெல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகும். ஓகேங்களா? எலும்பெல்லாம் பார்த்தோம்னா வலுவாகும். நம்ம வயதான காலத்தில் முட்டி தேய்மானம் ஆகி போச்சு, முட்டி வலி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இப்போ ரெகுலர் உடற்பயிற்சி நம்ம செய்து வந்தாங்கன்னா அதெல்லாம் நம்ம தடுக்கலாம். எலும்பு தேய்மானமெல்லாம் தடுக்கலாம். நம்ம அந்த முட்டி அலர்ஜி ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உடற்பயிற்சி நமக்கு. மூன்றாவது பாயிண்ட். நான்காவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு கெட்ட கொலஸ்ட்ரால், ஓகே, பேட் கொலஸ்ட்ரால் சொல்லக்கூடிய இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் நல்லா குறையும். நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்ம ரெகுலர் உடற்பயிற்சி செய்வது மூலமாக கெட்ட கொலஸ்ட்ரால் கண்டிப்பாக குறையும். ஐந்தாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா குட் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும். ஓகே, நல்ல கொழுப்பு வந்து அதிகரிக்கும் நமக்கு. ரெகுலர் உடற்பயிற்சி செய்வது மூலியமாக நமக்கு நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாகும். ஓகேங்களா? ஆறாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டால் fitness, ஃபிசிக்கல் fitness, நமக்கு ஃபிட்டாக இருக்கும் உடம்பு. ஓகேங்களா? நமக்கு ஃபிட்டாக இருக்கும் இந்த ஆறாவது பாயிண்ட். ஏழாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நமக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகும். எட்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு சர்க்கரை நோயுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். நமக்கு கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். நமக்கு ரொம்ப சர்க்கரை லெவல் டயபிட்டிஸ் இருக்கக்கூடியவங்க ரொம்ப சுகர் லெவல் அதிகமாகுது அப்படின்னு கேட்டால் ரெகுலர் உடற்பயிற்சி செஞ்சு வந்தாங்க, exercise பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். உடற்பயிற்சி செய்வது மூலமாக சர்க்கரை கண்ட்ரோலுக்கு வரலாம். எட்டாவது. ஒன்பதாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டால் நமக்கு இம்யூனிட்டி பவர் நல்லா அதிகரிக்கும். ஓகேங்களா? இம்யூனிட்டி பவர் நல்லா அதிகமாகும். ஓகேங்களா? மன அழுத்தங்கள், ஓகேவா? நமக்கு இந்த ஒன்பதாவது பாயிண்ட் என்ன கேட்டால் மன அழுத்தம், டிப்ரெஷனில் இருக்காங்க, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க அப்படின்னா வந்து மன அழுத்தம் நல்லா குறையும். உடற்பயிற்சி செய்யக்கூடியது மன அழுத்தம் நல்லா ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், மைண்ட் ரிலாக்ஸேஷன் வரும், நமக்கு நல்லா தூக்கம் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒன்பதாவது பாயிண்ட் மன அழுத்தம் எவ்வளோ ரொம்ப டிப்ரெஷன் இருந்தாலும் exercise பண்ணாங்கன்னா அது அவங்க இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரலாம், மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். 10வது பாயிண்ட் என்னன்னு கேட்டோம்னா நமக்கே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்றது நம்ம ஃபீல் பண்ணலாம். ஓகே, நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். நமக்கு பாடி சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது, எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே செய்யாமல் இருக்கிறதுனால எந்த வேலையுமே தள்ளி தள்ளி போடுவாங்க, செய்ய முடியாமல் சோம்பேறித்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த உடற்பயிற்சி ரெகுலராக செஞ்சுட்டு வந்தாங்கன்னா ஃபிட்டாக இருக்கும், எனர்ஜியாக இருப்பாங்க, அவங்க நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெகுலர் exercise உடற்பயிற்சி செய்வது மூலமாக இந்த 10 நன்மைகள் கிடைக்கிது. ஸோ ரெகுலர் exercise பண்ணுறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். நமக்கு physical fitness, physical plus mental ரெண்டையுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ரெகுலர் exercise செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.